வேப்பனப்பள்ளி ஒன்றியம் தாதா நகரில் நடைபெற்ற மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வசந்தப்பள்ளி அடுத்த தாதா நகரில் முதலாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது இந்த கன்றுவிடும் விழாவில் பர்கூர் வேப்பனஹள்ளி காவேரிப்பட்டினம் ஜெகதேவி கப்பல்வாடி ராயக்கோட்டை தர்மபுரி மல்லபாடி ஒசூர் வாணியம்பாடி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இரநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றிருந்தன ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்துவிடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரமும் இரண்டாவது பரிசாக நாற்பதாயிரம் மூன்றாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது இது மட்டுமல்லாமல் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்துவிடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்றுவிடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை தாதாநகர் பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்